ஓம் முருகா சரணம், கந்தா சரணம், கடம்பா சரணம், கதிர்வேலா சரணம். அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமான்களே சரணம் சரணம். என் செல்ல குழந்தையே, வரும் வெள்ளிக்கிழமைக்குள் உன் வீட்டில் நல்லது நடக்கும். இந்த அருமையான நல்ல நாளில், நல்லதொரு விடியலில் இதோ உன் முருகப்பெருமான் உனக்கு தரும் நல்ல செய்தி, நல்ல அருள் வாக்கு. நீ எதிர்பார்க்காத திடீர் திருப்பம் ஏற்படும். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இருள் நீங்கி வெளிச்சமாகப் போகிறது. நம்பிக்கையோடு நான் சொல்வதை கேள் என் செல்லமே. பிறகு வெற்றி உன்னிடம் வந்து தானாக சேரும். இதுவரை எதுவும் நடக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ, அதற்கான நல்லதொரு நிகழ்வுகள் இதோ உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உனக்கு இரட்டிப்பாக கிடைக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த அனைத்தும் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. துன்பத்தை விட இன்பத்தை தான் நீ அதிகமாக அனுபவிக்கப் போகிறாய். சில நேரங்களில் வாழ்க்கையில் தடைகள் ஏற்படுவது போலத்தான் இருக்கும். ஆனால் அதை தடைகள் என்று தவறாக எடுக்காதே. அவைகள் எல்லாம் வெற்றிகளுக்கான படிக்கட்டுகள் என்று நினைத்துக்கொள். வாழ்க்கையில் நீ சாதிக்கணும், நீ சாதிக்க வேண்டும். ஏனென்றால் நீ சாதிப்பதற்கு வாழ்க்கையில் நிறைய இருக்கிறது. அதேபோல்தான் ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் மட்டும் போதும். நமக்கு எப்போதும் எந்த சூழலிலும் வழி நிச்சயமாக உண்டு. சாமர்த்தியம் மற்றும் திறமை, ஆம் செல்லமே, சாமர்த்தியம் மற்றும் திறமையான வாய்ப்புகளை முழுமையாக அறியாமல் உன் வாழ்க்கையில் நீ இருந்துவிடக்கூடாது. நமக்குள் உள்ள சக்திகளை வெளிப்படுத்தி காட்ட வேண்டும். உன் எதிர்காலம், உன் விருப்பம் எல்லாம் உன் கையில்தான் இருக்கிறது. உன்னை யார் முன்னும் தாழ்ந்து போக விடமாட்டேன் இந்த முருகப்பெருமான். உன் வாழ்க்கையில் இனி சந்தோஷம் மட்டுமே இருக்கப் போகிறது. எட்டாத உயரத்தில் செல்லப் போகிறாய் என் செல்லமே. உனக்கு மகிழ்ச்சிதானே? பிறகு உன் ஆசைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகிறது. எதை பற்றியும் சிந்திக்காமல் உன் லட்சியத்தை மட்டும் நினைத்து முன்னோக்கி சென்று கொண்டே இரு. கடவுளின் படைப்பில் நீயும் திறமைசாலிதான். பிறர் மதிக்கும்படி உன் வாழ்க்கை நிச்சயமாக அதிர்ஷ்டசாலியாக நீ மாறப்போகிறாய். உன்னை எப்போதும் குறைவாகவே நினைத்தவர்கள் உன் பெருமைகளை அறியும் நேரம் வந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கை எல்லாம் சொர்க்கமயமாக மாறப்போகிறது என் செல்லமே. நீ ராஜயோகத்தில் திளைக்க வாழ்க்கை வாழப்போகிறாய். இதோ நீ நல்ல நிலைக்கு வந்துவிட்டாய். உன் பிரார்த்தனை ஒருபோதும் வீண் போகாது. திடீர் திருப்பத்தால் உன் வாழ்க்கை ஜொலிக்கப் போகிறது. ஆம் செல்லமே, வரும் வெள்ளிக்கிழமைக்குள் உன் வீட்டில் நிச்சயமாக நல்லது நடக்கும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு.
ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி.